ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோயா சங்க்ஸ் வச்சு ஒரு சூப்பரான கிட்டத்தட்ட நான்வெஜ்ஜோட டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு வறுவல் பார்க்க போகிறோம். மிளகுலாம் வறுத்து சேர்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து பாத்திரத்தில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சோயா சங்க்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா விட்டுருங்க. நல்லா ஊறி சாஃப்ட் ஆகட்டும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு குளிர்ந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம கை வச்சு நல்லா அதோட தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த வறுவல் பண்ணுறது நம்ம இன்றைக்கி சூப்பரான மசாலாலாம் வறுத்து சேர்க்க போகிறோம். அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம நாட்டுக்கோழியெல்லாம் வறுக்கும்போது இந்த மாதிரி ஒரு மசாலாலாம் செஞ்சு தான் கிராமங்களில் வறுவல் பண்ணுவாங்க. அந்த ஒரு டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கி நம்ம நான்வெ அந்த நான்வெஜ் ஒரு டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இன்றைக்கி சோயா சங்க்ஸ் வச்சு பண்ண போகிறோம். இதை நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கருகிடக்கூடாது. நல்லா ஒரு வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வந்து மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கலாம். அதாவது செவக்க வறுத்துக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வறுத்துக்கலாம். அது ஆறட்டும். ஆறிட்டு இருக்க டைங்களில் அதே கடாய் வச்சுட்டு நான் இன்றைக்கி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கட்டும். ரொம்ப வந்து கலர் மாறுற அளவுக்கு வேண்டாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா மசிய வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம நல்லா வேக வச்சு நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்த சோயா சங்க்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம அடுத்ததில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இதுக்கு ஃபஸ்ட்டே வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் உப்பு வந்து எல்லா இடத்துலையும் நல்லா ஈக்குவலாக சேரும். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் சோயா வச்சு நீங்கள் வேறு எப்படி எப்படிலாம் ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு இருந்திருக்கிறதா சாப்பிட்டு இருந்திருந்தாலும் நீங்கள் இந்த டேஸ்ட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், காரம் வந்து உங்களுக்கு விருப்பம் போல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். மசாலாவெல்லாம் நல்லா வந்து இதில் வந்து ஒட்டி வரணும் நமக்கு. அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம கொஞ்சமாக வேணால் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம வேக வைக்கலாம். ரொம்ப கிடையாது, ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா அதில் வந்து ஒரு ஒரு பெரிய சைஸ் பூண்டு பல் எடுத்துகிட்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பல்லாக இருந்தால் ரெண்டு மூணு கூட தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த நம்ம வரமல்லிலாம் இருக்கு இல்லையா, அதை நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இரநூறு கிராம் அளவுக்கு சோயா எடுத்திங்கன்னா நம்ம வந்து வறுத்து சேர்த்த வரமல்லியோட அளவு கரெக்டாக இருக்கும். அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் குருமிளகு கரெக்டான அளவாக இருக்கும். அது நல்லா பொடிச்சு தான் நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ட்ரையான ஒரு ஒரு டிஷ்ஷாக தான் இருக்கும். ரொம்ப டேஸ்டானதாகவும் இருக்கும்.
காரம் வந்து நல்லா மைல்டாக இருக்கும். நமக்கு பெப்பரோட காரமும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி மல்லி சீரகத்தோட அந்த வாசனையும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம நான்வெஜ்ஜோட டேஸ்ட்டில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால அந்த ஃப்ளேவருக்காக ஒரு கால் ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். அது ஆட் பண்ணாமல் இருந்தாலுமே இந்த டிஷ்ஷு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த நான்வெஜ்ஜோட டேஸ்ட்டுன்னு நம்ம சொன்னதுனால அந்த டேஸ்ட்டு ஒருத்தங்களுக்கு பிடிச்சி தான் இதை செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அது ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டு வந்து ஒரு ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஆற வச்சுட்டு சாப்பிட வேண்டியதான். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாதம், வெரைட்டி ரைஸ், ரச சாதம், தயிர் சாதம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஒரு யம்மியான டிஷ்ஷுன்னு சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த டிஷ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கரை கிளிக் பண்ணி உள்ளே போய் இருக்க எல்லா டிஷ்ஷுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஈஸியாக பண்ணக்கூடிய டிஷ்ஷஸ், நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள், குழந்தைங்களுக்கான நிறைய நிறைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இந்த மாதம்லாம் நிறையவே இருக்குது. உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளே போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். நீங்கள் டக்கு டக்குன்னு செஞ்சு பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அடுத்தடுத்து ஒரு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரியான நிறைய நிறைய வெரைட்டியான டிஷ்ஷஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ஐட்டம், குழந்தைங்களுக்கான ஈஸியான ஸ்கூல் விட்டு வந்தோடனே அவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி டக்கு டக்குன்னு நீங்கள் செய்யக்கூடிய ஸ்நாக் ஐட்டம் தொடர்ந்து நான் அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.